பதினஞ்சு ஆயிடுச்சுல, அதனால் வந்துட்டு வாடகை கொடுக்கணும்ல, அதனால் எங்கள் மாமா வந்துட்டு வாடகை எடுக்கிறாங்க. வாடகை கொடுக்குறதுக்கு கரண்ட் ரீடிங் எடுக்கிறாங்க. மாமா, இந்த மாதம் கரண்ட் பில் யூனிட் எவ்வளோ?
ம் எல்லாம் வெளியே சொல்லக்கூடாது.
எவ்வளோங்க?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? ஏய், அவ்வளோ வாங்க ஓடி இருக்கு.
இந்த தடவை வீட்டில் டிவி போட்டுகிட்டே இருந்துச்சு.
ஏ, நான் பகலெல்லாம் டிவியே போட மாட்டேன். நைட்டில் டிவி பார்க்குறதோட அவ்வளோதான். பகலெல்லாம் டிவி போடவே மாட்டேன் தெரியுமா? சாய் இங்கே வாவேன். ஏய் சாய், இன்னைக்கு வந்துட்டு ஃபாதர்ஸ் டே, அப்பாவுக்கு விஷ் பண்ணியா? ஏன்டா விஷ் பண்ணல? லூஸ் பையில போய் விஷ் பண்ண அப்பாவுக்கு.
தேங்க்யூப்பா.
சுஜுப்பா, நீ சொன்னியா அப்பாக்கு?
சொல்லுங்க.
அவர் ஃபாதர்ஸ் டேக்கு.
என்னப்பா இதில் என்னப்பா அள்ளி போட்டு வந்துருக்க?
அம்மா சமைக்கணும் அப்படின்னா நான் வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி கொடுத்துடணும், மட்டன்லாம் வந்துட்டு வேக வச்சு எடுத்து கொடுத்துடணும், அப்புறம் வந்து தேங்காய்லாம் வந்துட்டு அரைச்சி கொடுத்துடணும். இவ்வளவும் பண்ணி கொடுத்தாதான் அவங்க வந்து சமைப்பாங்க. எங்கள் கிச்சன் வந்துட்டு சின்ன கிச்சன் தான், ஒரு ஆள் தான் உள்ளே நிற்க முடியும்.
நீட்டாக இருக்கு.
அதனால் அப்படி இப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மட்டன் வச்சாலே நான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு கொஞ்சமாக சூப் எடுத்துக்குவேன். அப்போ தான் வந்து தம்பிங்கெல்லாம் வந்து சாப்பிடணும்ல, அதனால். எங்கள் வீட்டு செஃப் வந்துட்டு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். காலைல பட்டுருச்சாடி சுஜோ. சுஜுக்கு வந்துட்டு மட்டன் சூப்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்
மட்டன் குழம்பா கிரேவியா?
கிரேவி கிரேவிமா
ஆ, இந்த துண்டு எதுக்கு கழுத்தில் போட்டிருக்கீங்க?
அது ஃபேஷன்.
என்ன ஃபேஷன் உங்களுடைய?
ஆமாம், வேர்த்துச்சுன்னா இப்படி தொடச்சிப்பேன். அதுக்கு இந்த சமையல் நல்லா வராது.
சமையல் அதெல்லாம் நல்லா தான் வரும். நீங்கள் சமைக்கிறீங்களே?
ஐயோ சாக்கு தெரியல.
நீங்கள் சமைச்சா எப்படி சமைச்சாலும் அது டேஸ்ட்டாக தான் வரும்.
இந்த சாக்கை சொல்லிட்டு ஜாலியாக தெரியலன்னு பாரு.
எங்கள் மாமா ஒரு மிகப்பெரிய செஃப் தெரியுமா? அடுத்து குக் வித் கோமாளிக்கு வந்துட்டு எங்கள் மாமா தான் போக போகிறாங்க, செஃப்பாக போக போகிறாங்க.
ஆமாம்,
போகிறீங்களா மாமா உங்களை கூப்பிட்டா?
பாத்திரம் கழுவுறதுக்கு போகிறேன்.
ஆ,
ம்
அதானே அம்மாவை திட்டியில மட்டும் எப்படி பேசுறீங்க?
அது வேற வாய், அது வேற வாய்.
இது இது நாரவாயா அது நாரவாயா? இந்த வீட்லயே எனக்கு சப்போர்ட் பண்றது சாய் சரண் மட்டும்தான். ஜீவன் மட்டும்தான் எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணும் இந்த வீட்டில். இந்த இந்த ஜீவன் என்னை பாடா படுத்துறதுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த ஜீவன் அவங்க அப்பா மாதிரி. இந்த ஜீவன் மட்டும்தான் எனக்காக சப்போர்ட் பண்ணும். பேம்பர்ஸ் இது சட்டை போடலை, குளிக்கிறதுக்காக ரெடியா இருக்காரு.
ம் நேரம் அரை நேரம்.
மாமா இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் ஆகுமா? ஏங்க வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சு மட்டனை வேக வச்சு எல்லாம் பண்ணி கொடுத்து இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா?
ஆமாம்.
சாய் வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தான், இது பேர் என்ன பேருங்க, காடை வாங்கிட்டு வந்து எனக்கு அப்படியே முழுசாக பொரிச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. அதனால் அவருக்காக ஒரு ரெண்டு காடை வாங்கிட்டு வந்தேன். எங்கள் மாமாவுடைய குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக வர்றதுக்கு ஒரு சீக்ரெட் மசாலா வந்துட்டு அரைச்சி வச்சுருக்காங்க, அதுதான் காரணம். அந்த சீக்ரெட் மசாலா ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ரெசிபியை அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? என்ன மாமா?
ம் சொல்லிட்டு இருப்பாங்க.
பாகுபலி வந்து தண்ணியை தூக்கிட்டு வர. ஆமா, நீங்க பேசவே மாட்டேன்னு கேக்குறாங்க, முதல்ல பேசுங்க. எங்க மாமா வந்துட்டு ஷை டைப், அதனால தான் வந்துட்டு பெருசா பேச மாட்டாங்க. ஏன் மாமா பேசுங்க, அவங்கள கேக்குறாங்க. சுந்தர் வந்துட்டு பேச மாட்டாங்களா?
எங்க வச்சு கொஞ்சம்
சுந்தருக்கு என்ன
ஃபஸ்ட்டு.
நொங்கு வாங்கிட்டு வந்தோம். சுஜுக்கு வந்துட்டு வேர்க்கூர் வந்துட்டு நிறையா, அதனால வந்துட்டு நொங்கு வாங்கிட்டு வந்துட்டு அந்த இதை சாப்பிட்டுட்டு தண்ணியை வந்து மேலே தேய்க்கலாம் அப்படின்றக்காக. இங்கே வந்துட்டு ஒரு கன்று பத்து ரூபா, பத்து கன்று நூறுரூபா. ஊரில் வந்துட்டு இந்த எக்ஸாம் லீவுக்கு போனப்போ நல்லா நொங்கு குடித்தோம்.
ம்
தண்ணி ஃபுல்லு வடியுது மாமா கீழே.
ம்
சுஜு வந்துட்டு நொங்குலேயே குளிக்கிறார், நொங்கு குளியல்
ம்
வேக்குருக்காக. மாமா அவன் தான் நொங்கு சாப்பிட்றேன், நீங்க ஏன் மாமா வாய
இந்த இந்தாப்பா இந்தாப்பா இந்தாப்பா, ஆகாட்டுப்பா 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 ஆகாட்டுப்பா, கல்பா கூட ரெண்டு நொங்க சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா, இதான்ப்பா சத்து. ஆ ஆ இந்தாப்பா, இதை சாப்பிடுப்பா, அப்படி சாப்பிடுப்பா, அப்படி சாப்பிடுறீ சாத்தி.
ராசாத்தி சாப்பிட்றீ.
நானும் ஒன்று சாப்பிடு.
சத்தம் இல்லாமல் உங்களுக்கும் போகுதேங்கிட்டு.
ம் ஆ இப்போ நொங்க வச்சு கொஞ்சம் அப்படி மசாஜ். ம் ஆ அட்ரா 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 அட்ரா.
நல்லா மசாஜ் பண்ணுங்க.
ம் நொங்க வச்சு இப்படி தேய்ச்சாதான் அந்த இடமா பட்டு போகும்.
போன வாரம் தேய்ச்சதுலேயே ஓரளவு பட்டுருச்சு.
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதெல்லாம் நல்லா தேய்ச்சிங்கன்னா பட்டு போயிடும். எப்படி இருக்குன்னு பாருங்க இவங்க பண்ற சேட்டைகள்.
மசாஜ் பண்ணுறப்பா. அது தனியாக கண்ணாக இருந்ததை சாப்பிட்டு. ம் இந்தா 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 சுஜு, இந்தா இந்தா. ம்
இன்னைக்கு டே எங்களுக்கு இப்படி தான் போகுது வீட்டில்.
உள்ள கண்ணு இருக்கும் பாத்தீங்களா? அது எனக்கு தானே.
சரி, நான் வாங்கிட்டு வரேன்.
உங்கள் வீட்டிலலாம் உங்களுக்கு எப்படி?
இந்தா இந்தா சுஜு சுஜு இந்தா. ஆ ஆ
நெய் என்னோட.
சாப்பிடு சாத்தி சாப்பிடு. இந்தா இந்தா நார்மல்.
கல் நொங்கா இல்லை நார்மலா? அப்பா அதை ஒன்று சாப்பிட்டது கல் நொங்கா இருந்துச்சு.
ம் என்ன சாப்பிட்றேன்?
ஏங்க கழுத்து கீழே தேய்ங்க, கழுத்து கீழே தான் நிறையா இருந்துச்சு.
டேஸ்ட்டு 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 டேஸ்ட்டு.
முதுகுல அதை பாரு, அதை எடுத்து சாப்பிடுது.
ம் அப்பா நோண்டுப்பா, எடுப்பா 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 எடுப்பா, இந்தாப்பா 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 இந்தாப்பா.
இங்கே வந்துட்டு மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது குழம்பியா குழம்பா கிரேவியான்னு தெரியலையே, இருங்க பார்ப்போம். மட்டன் வந்துட்டு கிரேவி மாதிரி தான் வச்சுருக்காங்க, ரொம்ப தண்ணியால் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்காங்க. வத்தணும்னு சொன்னாங்க, நல்லா வத்தட்டும். சூப்பராக காடை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்துட்டு மட்டன் குழம்புமே வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால் வெளியில் போயில மீட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு வெளியில் வந்தாச்சு. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சாய்க்காக வந்துட்டு இந்த வாட்டர் பாட்டிலு, அப்புறம் வந்துட்டு ஸ்கூலுக்கு கொஞ்சம் கொண்டு போக வேண்டிய திங்ஸு, அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்க வேண்டியதாக இருந்துச்சா, அதனால தான் வந்துட்டு வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு வந்திருக்கோம்.
ரேட்லாம் வந்துட்டு அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. வாட்டர் பாட்டிலோட ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இருந்தாலும் அவனுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையில் வச்சுருக்கானா, சாய் கையில் வச்சுருக்க வாட்டர் பாட்டிலை அவனுக்கு வந்துட்டு அதுதான் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் வந்துட்டு அவனுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். புது கடை புது கடை இப்போ தான் வந்துட்டு அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி, அதனால் ஏதாவது ஷாப்பிங் பண்ணலாமேன்னு வந்தோம். ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. பெருசாக நாங்கள் ஒன்றும் வாங்கலை. குட்டி குட்டி திங்ஸ்கள் தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே எங்களுக்கு வந்துட்டு இப்படி தான் போச்சு. நிறைய பேர் பார்க்குறீங்க வீடியோஸை, ஆனால் யாருமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டுறீங்க. பார்க்குறவங்க வந்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? எண்பத்தி எட்டு பர்சன்ட் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்துட்டு பன்னெண்டு பர்சன்ட் தான் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுஜு வந்துட்டு நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் அவங்க அப்பா வந்துட்டு அந்த ட்ராலை வச்சு இழுத்துக்கிட்டே தான் திரிஞ்சாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். அதுக்கு அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு, அதே என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ஏதாவது டாய்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டாய்ஸ் வாங்குறதுக்காக தேர்டு ஃப்ளோர் போடுறதுக்கு பதிலாக ஃபோர்த்து ஃப்ளோர் போயிட்டோம். அப்புறம் போயிட்டு திருப்பி ரிட்டன் வந்துட்டு சாய்க்கு இப்போ என் பையனுக்கு பெரியவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு ஒரு டாய்ஸ் வாங்கிட்டு அவங்களாம் வாங்கிக்கிருந்தாங்க. நான் சும்மா வந்துட்டு கடையில் வந்துட்டு இந்த ஷோகேஸ் பொம்மைங்கள்லாம் வந்துட்டு மேலே சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்து குட்டி குட்டி கிளிப்பாக வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. மு கீழே வந்துட்டு முருகன் சாமி சம்மந்தப்பட்ட சிலைகள் வேல் தான் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? சரிப்பா, ஓகே. இதோட வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, thank you, bye.